இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, சரியாக வந்து பார்த்திங்கன்னா மூணாருக்கு போயிட்டுருக்குங்க. உடுமலைப்பேட்டை. இங்கேருந்து இன்னொரு 25 கிலோமீட்டரை வந்து நம்ம வந்து மூணாறு, அதாவது உடுமலைப்பேட்டையை ரீச் அடைஞ்சிருவோம். அதுக்கு முன்னாடி டீ கடையில் வந்து ஒரு டீ சாப்பிட்டு இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மிட் நைட்டில் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
பொம்மையா காட்டுறீங்க.
நான் ஒருத்தர் போயா.
இங்கே இங்க பின்னாடி பாரு.
எங்க மான்? அங்க பாரு. இங்கே மான் பார்த்துருவோம். அங்க பாருங்க, கொம்பு வச்ச மான். கொம்பு வச்ச மான். நான் பயந்து ஓடிடுச்சு. இங்க வந்தாலே உருப்படியா பார்த்தது மான்.
நல்லா இருக்கு பாருங்க.
மான் என்ன? எங்க அப்பா இது Oppo. Oppo X5, Oppo X5 Pro Max.
ஓ, இதுதான் டீ ஷாப் போல.
புழுவே வராதா?
நம்ம
எத்தனை பெரிய ஆமை பாரு.
இங்கப்பா. ஆமா ஆமா. ஏய், ஆமா வயசோ.
நம்ம யானையை பார்க்க போறோம். ரொம்ப பயமா இருக்கு. என்ன? நான்
Elephant crossing ahead.
elephant
Do not stop. Be bold.
இதங்க காந்தலூர் ஃபாரஸ்ட்குள்ளே இப்போ வந்து நம்ம ஸ்டே பண்ண வந்துட்டோம். அதோடைய ஃபுல் வியூ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த அடர்ந்த ஃபாரஸ்ட்குள்ளே நம்ம ரூம் ஸ்டேக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு 12 சீட்டு உள்ள வண்டி எவ்வளோ சிரமப்பட்டு வருதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஆ குஜராத் பண்ணணும்ல.
ஆ எல்லாமே யூடியூப்பில் இருக்குது.
யூடியூப்ல விட்டுருக்கீங்களா? சேவ் பண்ணிருக்கீங்களா அதை?
ஆ யூடியூப்பில் போனால் போய் பார்த்துக்கலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றதுக்கு இந்த வண்டி எவ்வளோ சிரமப்படுதுன்னு பாருங்கள். ஏன்னா இது அடர்ந்த ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு பேச இருக்கிறாருன்னு பாருங்கள். முடியாதுன்ட்டு அந்த வண்டி ரிவேஸ் வருது. நீங்களே பாருங்கள். இந்த ஏரியாக்குள்ளே நடுவில் காட்டுள்ள யானைகள்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம உள்ளே வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம ரூம் போட்டிருக்கோம். இந்த வண்டியை பாருங்கள் எந்த அளவுக்கு ரிவேஸ் எடுக்குதுன்னு பாருங்கள். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே அந்த வண்டி சிரமப்பட்டு வருதுன்னு நீங்களே பாருங்கள்.
டேய் குர்ரா. அதுக்கு ஸ்விம்மிங் பூல்.
தாங்க யானையை பார்க்கலாம். அதுக்கு உண்டான அந்த ஃபாரஸ்டே தான் நம்ம இங்கே போட்டிருக்கோம்.
ஏய் எடுத்து மேல கொஞ்சம் தெளிக்கடா லைட்டா. ஏய் சுடுதண்ணியாடா.
அவசரம்.
தெளிக்கலாம் வேணாம். இந்த பயம்.
பாருங்கள், நம்ம வந்து காந்தலூரில் இருக்கோம். எந்த அளவுக்கு பனி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்த கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது. இதுதாங்க நம்ம வந்து ஸ்டே பண்ணக்கூடிய ரூமு. பாருங்க, நம்ம ஒவ்வொரு 4 பேர் 4 ரூமாக எடுத்திருக்கோம். அந்த ரூமுடைய உள் வீசு பாருங்க.
அது இப்படி இப்படி எழுத்து.
ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது, நல்லாவே நீட்டாகவே இருக்குங்க ரூமு. இது வந்து நீங்கள் பின்னாடி பார்க்குற இது நீங்கள் பின்னாடி இருந்து அந்த வியூ பார்க்குறதுக்கு அந்த பனிகள் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அடர்ந்த ஃபாரஸ்ட்னால நைட்டில் ஏதாவது யானைகள் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக இது நமக்காக வந்து ஃபெசிலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
தானே ஆசைப்பட்டு வீட்டில் கட்டணும்.
அப்பா.
இந்த ரூம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வீடு இந்த மாதிரி 2 பெட்ரூம் போடணும் வீடு கட்டினா.
நீ ஃபோன் எடுத்து வெளியே போவாத, கரண்ட் தூக்கிட்டு போயிடுவான். தூக்கிட்டு போச்சுன்னா அப்புறம் 2000 தான், அதாவது 30,000. பிங்க் கலர் தண்ணியே இல்ல. ரெட் கலர். ஆமா.
இது பிரம்மரம் வியூ பாயிண்ட். இங்கே வந்து நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த இடத்த தான் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
வரலையா? யார் ரூம்லயும் வரல.
அது திருப்பணும்.
திருப்பி.
ஏழு சாரா. ஆ ஆ இப்போ போட்டோ ரொம்ப போட்டோ எப்படி?
அண்ணா 100 பழம் எவ்வளோண்ணா? ஆ 100 ரூபா. சரி, அதான் ஒரு நிமிஷம் கேட்குறேன், சோதிக்கிறேன், சோதிச்சுட்டு இப்போ சொல்கிறேன். ஆ
வாங்க போலாம். இதான் ஸ்ட்ராபெரி தோட்டமா?
ஸ்ட்ராபெரி தோட்டம்
போட்டோ எடுக்கணுங்கிறவன் சார்ஜ் போட்டு வச்சுக்கணும்.
சார்ஜ் தான்.
ஸ்ட்ராபெரி காய்.
வாடா போலாம்.
வாங்க, போலாம்,
இங்க கீழே முன்னாடி
நான் இங்க ஒண்ணு இருக்குது.
எதை சொல்றீங்க?
இங்க ஒண்ணு
ஒயிட் பிங்க்
ஆப்பிள் தான் குட்டியா நிக்கிது பாருங்க, பிச்சு பாருங்க. ஆப்பிள் நிக்குது, எப்படி ஒயிட்
பூ வந்து தான் காயா மாற மாட்டேங்கிறாங்க பாரு.
ஆமா, வா.
இதோ அங்க இவ்வளவு பெரிய ஆப்பிளா, இவ்வளவு ஆப்பிள் பிடிச்சிக்காரு.
சின்னது.
மூணு குட்டி ஆப்பிள்.
பாருங்க, அந்த பாறையில் தேனி பாருங்க அப்படியே தொங்குது. இதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மலை தேனுன்னு சொல்லுவாங்க. பாருங்க பாருங்க, அந்த பாறையில் தேனி எல்லாம் தொங்குது. வெல்லம் தயாரிக்கக்கூடிய இடம் காந்தலூர். ஜூஸ் குடிச்சிக்கலாம் வேணுங்க.
என்னடா அன்னைக்கு வராம இருந்திருந்தனா.
கரும்பு சாறு அங்க அதான் விற்கிறாங்க.
நம்ம வீட்டுக்கு தான் வாங்கியிருக்கு. 100 ரூபா. ஜிபே பண்ணோம்.
இதான் போட்டோஸ் இதெல்லாம் எடுப்பாங்க. டேய்.
காந்தலூர் ஃபால்ஸ்.
அதான் குதிக்கிறது, பறக்கிறது, நடக்கிறது. யூடியூப்ல அப்படியே 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்க போறாரு.
ஜீப்காரங்க என்னப்பா. ஆமா, இப்படிதான்.
கூட மேல புடிச்சுக்கூடா. அட புடிடா ஏதாவது. நான்லாம் புடிச்சுக்கிட்டேன். எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான்லாம் மேல புடிச்சுக்கிட்டேன்.
பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க.
இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட வரணும். கட்டுறோம்.
இதுதான் லிட்டில் அப்பா.
மா புடிமா, புடி கெட்டிமா.
இதுதான் லிட்டில்
கூட இன்னைக்கு எல்லாம் எங்க அப்பன் கூட டூர் வந்தா இதுதான் நிலைமை.
Baby of
வா வா, புடிச்சுக்கோடா மேல. டேய் சஞ்சய், புடிச்சுக்கோ.
ரொம்ப குட்டி காட்டுச்சு சேப்பா.
சஞ்சய், புடிச்சுக்கோ சஞ்சய்.
புடிச்சுக்கோடா.
முருகா ஆண்டவா. ஐயோ ஐயோ, அங்க போக முன்னாடி பிரணவ போட்டு கட்டி பிடிச்சிட்டு பாவம் பிரணவ் மேல பா சாஞ்சுக்கிட்டான். வா வா, அட்வென்ச்சரா இருக்குது நல்லா. இந்த மாதிரி அட்வென்ச்சர் தான் விஜய்க்கு வேணும்.
இந்த மாதிரி இடம் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை நான் வரேன்.
ஏய் கேக்குடி.
எங்க மேல புடிச்சுக்கோங்க, நீங்க போன கட்.
பயமா இருக்கு சார். மேம் பிடிச்சிக்கோ. சரி, நானே.
வா,
பயமா இருக்கு.
இதெல்லாம் அட்வென்ச்சரா இருக்கும். இதெல்லாம் அட்வென்ச்சரா இருக்கும் மாமா. புடுறா புடுறா, ஸ்ட்ரைட்டா புடுறா, ரெண்டு கையில புடுறா.
அந்த கிளம்புறா.
ரொம்ப கீழே வராது, மேலே.
அவங்களுக்கு தெரியுமாமா.
தெரிஞ்சதும் தெரியலையா மேலே ஏற்றிட போப்பா. தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலன்னாலும்.
முன்னாடி போது போது போது
வேணாம் வேணாம், டென்ஷன்லாம் கொண்டு வேணாம்.
வா,
இதே போது. ரொம்ப நன்றி சார்.
நல்ல வேலை நல்ல வேலை நான் ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்லடா சாமி.
ஆ, நான் முன்னாடி உட்காரல.
எங்க அப்பா சாமி.
இதுக்கே உங்களுக்கு 4000 ரூபாய் கொடுக்கலாம்.
எப்படிலாம் போகணும்?
அம்மா
டூப்பர் டூப்பர் அப்பா.
சூப்பர். எங்க அப்பா
நைட்டு ரூமுக்கு போய் தான் ஒருத்தனுக்கு.
பாரு.
அட்வென்ச்சர்லாம் வேணாம்ப்பா, நார்மலாக.
ஏன்பா நேற்று டிவியில பார்க்கும்போது அப்படி சொன்னேன்.
ஓகே, இல்லைன்னா அழகா நான் வேணாம் சொல்ல.
சொல்லு, எனக்கு வேண்டாம்ப்பா. பார்த்தீங்கன்னா குள்ள மனிதர்கள் தாங்க இந்த இடத்துல வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னு வாழ்ந்ததா சொல்கிறாங்க.
குள்ள இருந்தாங்களாமா? அவங்க எங்க போயிட்டாங்களா?
இது
உள்ள மனிதர்களா
முருகர் மலை குள்ளர் மனிதர் தான் இதெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. எப்போ வாழ்ந்துருக்காங்கன்னா
இது எத்தனையோ லட்சம், எத்தனையோ வருஷங்கள், பலாயிரம் ஆண்டுகள் கணக்கு.
வருஷங்களுக்கு.
எங்கடா அவங்க கூட்டு போனாங்க உங்களை? இப்படி வந்து அவங்க இறக்கத்துல ஏற்றி திருப்பி வந்து மறுபடியும் அந்த இறக்கத்துல ஏத்துறாங்க.
அப்படியே வா.
அப்படியே வந்த ஏன் சும்மா அந்த ஆண்டு வந்துக்கிறேன்டா. டேய் ஏன் அந்த ஆண்டு வந்துக்கிறேன்டா.
நாளைக்கு உன் பையனோட நீ வா.
பசங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட வரணும். அவங்க தான் வைபோட இருப்பாங்க.
எனக்கு ஒண்ணும் வரலையே.
ஃபேமிலி எல்லாம் செட் ஆகாது. 10 பசங்க 20 பசங்க அவங்க தான் எது சொன்னாலும் பொடி இருக்காது. ஒரு எங்க வேணா போயிட்டு வரலாம் டக்குன்னு. அதே இந்த வண்டியில போகலாம். பாரு பாரு பாரு, இப்படிதான் சொல்றேன்.
செமையா இருந்துச்சு தெரியுமா? நீங்க தான் பயந்துட்டு வேணான்ட்டீங்க. செமையா இருந்துச்சு.
இந்தா அப்படி போய் சுற்றி வருது. போதும் போதும் எடு.
இங்க இருந்து ஏறணும் எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அது
உங்களுக்கு செம்மையா இருக்கும்டி.
நல்லா இருந்துச்சு.
நல்லா.
ரொம்ப தூரத்துல சிலுவை சிம்பிள் இருக்கு.
பாருங்க அட்வான்டேஜர் இந்த ஜீப்பு பாருங்க, ஒரு மலை மேலே எப்படி ஏறுதுன்னு பாருங்க.
ஏய், அங்க போய் அப்பா
பாருங்க, ஒரு மலையுடைய நுனி வெட்டு இதில் எந்த அளவுக்கு நீங்களே இருக்குது பாருங்களேன்.
அது பாருங்க,
நாங்க அப்படிதான் போனோம்.
இதுல போனீங்க?
உள்ளே இறங்கி
சித்தி இப்படி இறங்கி அப்படி சுத்திட்டு வந்தோம்.
நாங்க தான் அச்சுட்டு பள்ளத்துல போறாங்கன்னு எட்டி பார்த்தோம்.
நாங்க அந்த பள்ளத்துல அதோட நிறுத்தி அப்படியே ஓடிட்டோம். அந்த கடை இதுதான் இது வரைக்கும்
ஏன் அப்படிதான் வந்தாரு.
நீங்க தான் பயந்துட்டு ஐயோ வேணாம் வேணாங்கன்ட்டீங்க.
ஆமாண்டி, தைரியசாலி.
நாங்களாம் தைரியசாலி தான்.
ஆமா ஆமா ஆமா, வேற ஆண்டாண்டு
ஸ்ட்ராங் பாடி. பாரு,
வேணும்னா அது ஏத்துறேன்.
சந்தன மரங்க.
அம்மா இதுதான் சந்தன மரமா? ஏய் அந்த பக்கத்துல சந்தன மரம் இருக்குதா?
டேய், அவர் என்ன சொன்னாரு? இந்த மாதிரி எழுதிருக்கிறாரு சந்தன மரம்டா.
நல்லா மோந்து பார்த்தா தான் வாசம் வருமா?
இல்ல, ஆ தீஞ்ச வாடை தான் அடிக்குது.
இந்த பசங்களாம் இங்கதான் டிக்டாக் வீடியோ எடுப்பாங்க.
ஏய், ஃபால்ஸ் தெரியணும். நல்லா தெரியும்.
உள்ள போ. இந்த சஞ்சய், இது போடு, குப்பின் போடு.
போட்டு கொளுத்திடலாம்.
என்ன வருது? இன்னும் அடுத்த வருதுங்க.
மூடி வைங்க.
இல்ல இல்ல இல்ல, அடுத்து வரணும்.
இன்னும் யாருக்கு வரல?
யோகேஷ்க்கு.
ரொம்ப பேடா போயிடுச்சு. பாபா பாப்பா, கை காலெல்லாம் வலி. விட்டா போய் படுத்துடுவேன்.